மகாபாரதத்தில் Yaksha பிரசன்னம் எனப்படும் இந்த பகுதி மிகவும் பிரபலமானது. Pandavas வனவாசத்தின் போது ஒரு நாள் அந்தணர் ஒருவர் பாண்டவர்களிடத்தில் ஓடி வந்தார். என்னுடைய அரணிக்கட்டை ஒரு மானின் கொம்பில் சிக்கிக் கொண்டது. அந்த மான் ஓடிவிட்டது. ஆகவே என்னால் யாகத்திற்கு தீ மூட்ட முடியவில்லை. நீங்கள்தான் அதை மீட்டுத் தர வேண்டும் என்றார். உடனே யுதிஷ்டிரர் தன் தம்பிகள் நகுலன், சகாதேவன், அர்ஜுனன், பீமன் ஆகியோருடன் அந்த மானை தேடி சென்றனர். அந்த மானை பாண்டவர்கள் ஐவரும் பார்த்தனர். மான் இவர்களை பார்த்ததும் ஓடியது. ஐவரும் அந்த மானை துரத்தினார்கள். மானை பிடிக்க முடியவில்லை. நாள் முழுவதும் மானை துரத்தியோடிய ஐவரும் களைப்படைந்தனர். ஐவரும் தாகத்தால் சோர்ந்து போனார்கள். தருமர் நகுலனை பார்த்து, Nakula, மரத்தின் மேல் ஏறி அருகில் எங்காவது நீர் இருக்கிறதா என்று பார் என்றான். மரத்தின் மீது ஏறி பார்த்த நகுலன், அண்ணா, சற்று தொலைவில் ஒரு குளம் தென்படுகின்றது என்றான். Nakula, நீ அந்த குளத்திற்கு போய் எங்கள் அனைவருக்கும் நீர் கொண்டு வா என்றார் Dharma. நகுலன் குளத்தை அடைந்தான். குளத்து நீரில் இறங்கி கைகளால் நீரை அள்ளி குடிக்க முயன்றான். அப்போது ஓர் அசரீரி ஒலித்தது. Nakula, இந்த குளம் எனக்கு சொந்தமானது. எனவே நான் கேட்கும் கேள்விகளுக்கு முதலில் விடையளித்தால் மட்டுமே நீ நீரை பருகலாம் என்றது. நகுலன் அசரீரி வந்த திசையை பார்த்தான். அருகிலிருந்த ஒரு மரத்தில் கொக்கு உட்கார்ந்திருந்தது. ஒரு கொக்குக்கு இந்த குளம் சொந்தமானதா என்று நினைத்த நகுலன் நீரை கைகளால் அள்ளி குடித்தான். மறுவினாடியே மயங்கி விழுந்தான். தருமன் அடுத்ததாக சகாதேவன், அர்ஜுனன் மற்றும் பீமன் ஒருவர் பின் ஒருவராக நீர் எடுத்து வர அனுப்புகிறான். அனைவருமே குளக்கரையில் நீர் குடித்து மயங்கி விழுகிறார்கள். தருமனுக்கு தன் தம்பி நால்வரையும் காணாமல் கவலையடைந்து குளக்கரைக்கு சென்றான். தம்பிகள் நால்வரும் உடலில் ஒரு காயமும் இல்லாமல் வீழ்ந்து கிடக்கின்றனர். இவர்களை பூதங்கள் கொன்றிருக்குமோ அல்லது துரியோதனன் கொன்றிருப்பானோ என்றெல்லாம் சிந்தித்தபடி சற்று நேரம் குளக்கரையில் நின்றார். பின்னர் தாகம் பொறுக்க முடியாமல் குளத்தில் இறங்கினார். அசரீரி மீண்டும் தடுத்தது. என்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் என் பேச்சை மீறி இவர்கள் நீர் பருக முயன்றதால் நான் தான் உன் தம்பியரை யமலோகத்துக்கு அனுப்பி வைத்தேன் என்றது மரக்கிளையில் இருந்த கொக்கு. பலத்திலும் ஆயுத பயிற்சியிலும் சிறந்த யாராலும் வெல்ல முடியாத என் தம்பியரை ஒரு கொக்கு கொல்வதா? இது எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. நீ யார் என்பதை முதலில் சொல் என்றான் தருமன். நான் இந்த நீர்நிலையில் வாழும் பறவை இல்லை. நான் ஒரு யட்சன் என்று சொல்லிக்கொண்டு மிக பயங்கரமான உருவத்துடன் ஒரு யட்சன் நின்று கொண்டிருந்தான். தர்மபுத்திரனிடத்திலும் என் கேள்விக்கு பதில் சொல்லாமல் நீ இந்த நீரை பருக முடியாது என்றான் யட்சன். தாகமாக இருந்தாலும் அவனுக்கு கட்டுப்பட்ட தர்மபுத்திரர், உன் கேள்விகளை கேள், எனக்கு தெரிந்த வரையில் பதில் சொல்கிறேன் என்றார்.
எந்த மனிதன் துணை உள்ளவனாகிறான்?
தைரியமுள்ள மனிதன் துணை உள்ளவனாகிறான்.
எவன் சந்தோஷத்தை அடைகிறான்?
கடனில்லாதனாகவும் பிழைப்பதற்காக ஊரை விட்டு ஊர் செல்ல வேண்டிய நிலையில் இல்லாதவனாகவும் தனக்கு வேண்டிய சிறிதளவு உணவாகிலும் வீட்டிலேயே கிடைக்கப் பெறுகிறவனாகவும் எவன் இருக்கிறானோ அவன் சந்தோஷம் அடைகிறான்.
வீட்டில் இருப்பவனுக்கு தோழமை தருவது யார்?
அவன் மனைவி.
ஒன்றுக்கொன்று எதிரிடையான வழிமுறைகள் கொண்ட அறம், பொருள், இன்பம் ஆகியவை ஓரிடத்தில் சேர்வது என்பது எப்படி நடக்கும்?
அறமும் மனைவியும் இணைந்து செயல்படும் போது அந்த இல்லத்தில் அறம், பொருள், இன்பம் மூன்றும் சேர்ந்து விடுகின்றன.
எது தினந்தோறும் நடக்கும் நிகழ்ச்சி?
உயிரினங்கள் இறந்து யமலோகம் சென்று கொண்டே இருப்பது.
எது ஆச்சரியம்?
உயிரினங்கள் தினந்தோறும் இறந்து யமலோகம் சென்று கொண்டே இருப்பதை பார்த்தும் கூட மனிதர்கள் தங்களுக்கு மரணமில்லை என்று நினைத்து கொண்டு நல்ல செயல்களை செய்ய முயற்சிக்காமலேயே வாழ்நாளை கழித்து இறப்பதற்கு வரிசையில் நிற்கிறார்கள். அதுதான் ஆச்சரியம்.
செல்வமுள்ளவனாக இருந்தாலும் அறிவாளியாக இருந்தாலும் எந்த மனிதன் வாழும்போதே உயிரற்றவனாக இருக்கிறான்?
தேவதைகள், விருந்தாளிகள், வேலைக்காரர்கள், முன்னோர்கள் இவர்களுக்கு மரியாதையுடன் உணவு தராதவன்.
தாங்கும் சக்தியில் பூமியை விட அதிக சக்தி வாய்ந்தது எது?
ஒரு தாயின் மனம்.
ஒரு மனிதனுக்கு ஆகாயத்தை விட உயர்ந்தது எது?
அவனுடைய தந்தை.
காற்றைக் காட்டிலும் வேகமானது எது?
மனிதனின் மனம்.
புல்லை விட அலட்சியமாக கருதிவிடத்தக்கது எது?
கவலை.
தன் ஊரை விட்டுப் போகிறவனுக்கு நண்பன் யார்?
அவன் பெற்ற கல்வி.
நோயாளிக்கு நண்பன் யார்?
நல்ல வைத்தியன்.
சாகப் போகிற நிலையில் இருப்பவனுக்கு யார் உற்ற தோழன்?
அவன் செய்த தருமம்.
புகழ் எதில் நிலை பெற்றிருக்கிறது?
ஒரு மனிதன் செய்யும் தானத்தில் புகழ்நிலை பெறுகிறது.
ஒரு மனிதன் பெறக்கூடிய லாபங்களுள் எது சிறந்தது?
நோயின்மை.
ஒரு மனிதன் பெறக்கூடிய சுகங்களில் உயர்ந்தது எது?
மன திருப்தி.
எதை விடுவதன் மூலம் மனிதன் துன்பத்தைத் தவிர்க்கிறான்?
கோபத்தை விட்ட மனிதனுக்கு துன்பம் நேராது.
வேலைக்காரர்களுக்கு எதற்காக பொருள் கொடுக்க வேண்டும்?
அவர்களை வசப்படுத்துவதற்காக.
அரசர்களுக்கு கொடுப்பது எதற்காக?
அவர்களிடமிருந்து பயமின்றி வாழ்வதற்காக.
மனிதனால் வெல்ல முடியாத பகைவன் யார்?
கோபம்.
முடிவே இல்லாத வியாதி எது?
பேராசை.
எது தைரியம்?
இந்திரியங்களை அடக்குவதே தைரியம்.
எவன் நாஸ்திகன், எவன் மூர்க்கன்?
நாஸ்திகனே மூர்க்கன்.
எது தம்பட்டம்?
தான் செய்யும் தர்மத்தை ஊரறியச் செய்வது தம்பட்டம்.
எந்த மனிதன் அழிவற்ற நரகத்தை அடைவான்?
தானம் கொடுப்பதாக கூறிவிட்டு பிறகு இல்லை என்று சொல்பவன். வேதம், தர்ம வழிச் செயல்கள், முன்னோர்களுக்கான சடங்குகள் இவற்றில் பொய் கூறுபவன். செல்வம் இருந்தும் பிறர்க்கு கொடுக்காவதன் அழிவற்ற நரகத்தை அடைவான்.
பிறப்பு, வேதம் ஓதுதல், தர்ம சாஸ்திரங்களைப் பற்றிய அறிவு, ஒழுக்கம் இவற்றில் எதன் மூலம் பிராமணத்துவம் உண்டாகிறது?
பிராமணத்துவம் உண்டாவதற்கு காரணம் பிறப்போ, தர்மசாஸ்திர அறிவோ, வேதம் ஓதுதலோ அல்ல. ஒழுக்கம்தான் பிராமணத்துவத்திற்கு காரணம். ஒழுக்கமற்றவன் எவனாக இருந்தாலும் அவன் பாழானவனே. கல்வியும் சாஸ்திர அறிவும் மட்டுமே பயனளிப்பவை என்று நினைத்து அதை மட்டும் பற்றி நிற்பவர்கள் மூடர்களே. தான் கற்ற சாத்திரப்படி நடப்பவனே பண்டிதன். ஒழுக்கத்துடன் நடந்து கொண்டு யாகத்தில் பற்றுள்ளனவனாக இந்திரியங்களை அடக்கியவன் எவனோ அவனே பிராமணன்.
இனிமையாகப் பேசுகிறவன் எதைப் பெறுகிறான்?
மற்றவர்களின் அன்பை பெறுகிறான்.
ஆலோசித்த பிறகே காரியத்தை செய்பவன் எதை அடைகிறான்?
வெற்றியை ஆடைகிறான்.
எவன் செல்வம் மிகுந்தவன்?
ஆசையற்று அமைதியான மனமும் பெற்று தெளிவான அறிவும் கொண்டு எல்லா பொருள்களையும் சமமாக பார்க்கும் மனிதன் எவனோ அவனே செல்வம் நிறைந்தவன். தருமன் கூறிய பதில்களால் திருப்தி அடைந்த யட்சன், யுதிஷ்டிரா, உன் பதில்கள் என்னை திருப்தி அடையச் செய்தது. அதற்கு பரிசாக நான் உன் தம்பிகளில் ஒருவரை மட்டும் உயிர்ப்பிக்கிறேன். அவன் யார் என்பது உனது விருப்பத்தை பொறுத்தது என்றான். தருமன் சிறிதும் யோசிக்காமல் நகுலன் உயிர் பெறட்டும் எனக் கூறினான். யட்சன் ஆச்சரியமடைந்து, நீ இழந்த உனது அரசை பெற பீமன் மற்றும் அர்ஜுனன் முக்கியமல்லவா? அவர்களில் யாரேனும் ஒருவரை கேட்காமல் நகுலனை கேட்கும் காரணம் என்ன? யட்சனே, தர்மம்தான் முக்கியம். அதற்குத்தான் இறுதி வெற்றி. பீமனோ அர்ஜுனனோ அதற்கு முன்னால் ஒன்றுமில்லை. எனது தாயார் குந்தியின் புதல்வனாகிய நான் உயிருடன் உள்ளேன். எனது சிறிய அன்னை மாத்ரியின் பிள்ளை ஒருவன் பிழைப்பதே தருமம் என்றான். தருமனது இந்த சொற்களினால் மகிழ்ந்த யட்சன் எல்லோரையுமே உயிர்ப்பித்தான். பிறகு நான் தான் தர்மதேவன் யமதர்மராஜன் தனது அம்சமாகிய தர்மானகிய உன்னை சோதிக்கவே வந்தேன் என்று யமதர்மராஜன் பஞ்சபாண்டவர்கள் 5 பேரையும் ஆசி கூறி மறைந்தார்.